உலக அமைதிக்காகவும் ஆன்மீக விழிப்புணர்வுக்காகவும் இஸ்கான் அமைப்பு சார்பில் 10ஆம் ஆண்டு ரத யாத்திரை சென்னை பெரம்பூர் பகுதியில் நடைபெற்றது. சென்னை பெரம்பூர் பகுதியில் ஆண்டுதோறும் ரத யாத்திரை நடத்தப்பட்டு வருகிறது. சென்னை பெரம்பூரில் வாசன் தெருவில் அமைந்துள்ள அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் சார்பில் தமிழ் புத்தாண்டு தினமான ஏப்ரல் 14ஆம் தேதி பெரம்பூர் பேருந்து நிலையம் அருகே பாரதி சாலையில் இருந்து ஸ்ரீ ஸ்ரீ கௌர நித்தாய் ரத யாத்திரை புறப்பட்டது. உலக அமைதிக்காகவும் ஆன்மீக விழிப்புணர்வுக்காகவும் நடைபெற்ற ரத யாத்திரை நிகழ்ச்சியில் 2000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாமியின் ரதையை இழுத்துச் சென்றனர். அங்கிருந்து பேப்பர் மில் சாலை, ஜவகர் நகர், SRP கோவில் தெரு வழியாக புறப்பட்ட ரதம் சுமார் 5 கிலோமீட்டர் பயணம் செய்து அகரத்தில் நிறைவடைந்தது. இதன்பின் மாலை 6 மணியளவில் உபன்யாசமும் கலை நிகழ்ச்சிகளுடன் ஆரத்தி மற்றும் கீர்த்தனைகள் சிறப்பாக நடந்தன. வழிநெடுகிலும் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் மலர்களை தூவியும் அர்ச்சனை செய்தும் கிருஷ்ணசாமி தரிசனத்தை பார்வையிட்டனர். இதைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதமும் வழங்கப்பட்டது.
நம்முடைய வடசென்னை வாசிகளுக்கு ஆன்மீக அறிவொளி ஊட்டுவதற்காகவும் நடத்தப்படுகிறது. ஸோ அந்த நோக்கத்திலே ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தென்னிந்தியாவிற்கு விஜயம் செய்து 6 ஆண்டுகள் சுற்றுப்பயணம் வந்தார். இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லோருக்கும் இந்த ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே அப்படிங்கிற மகாமந்திரத்தை ஜெபிக்க சொல்லிக் கொடுத்தது இந்த கலியுக தர்மம் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம். அதை சொல்லிக் கொடுத்து ஆன்மீக அறிவொளி ஊட்டினார். அதே விதமாக நாமளும் இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை பாடி ஆடி உலக மக்களுக்கு இந்த சென்னை வட சென்னை வாசிகளுக்கு அந்த விழிப்புணர்வை கொடுப்பதற்காக இந்த ரத யாத்திரையை நடத்துகிறோம். இந்த 10ஆம் ஆண்டு ரத யாத்திரையினுடைய நோக்கம் அதுவாக தான் நாங்கள் வைத்திருக்கின்றோம்.
இது இந்த உலகம் ஃபுல்லாகவே இது நடக்கிற பட்சத்தில் இங்கே தமிழ்நாட்டில் எந்தெந்த இடத்துல நடக்குது?
தமிழ்நாட்டில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா சென்னை, அதாவது தென் சென்னையில் சோழிங்கநல்லூர் இருக்கக்கூடிய நம்முடைய கோயிலில் நடக்குது. நாம் இங்கே நடத்துகிறோம், அருப்புக்கோட்டையில் நடத்துகிறாங்க, திருச்சியில் நடத்துகிறாங்க, கோயம்புத்தூரில் நடத்துகிறாங்க. இப்போ சமீபத்தில் ராமநாதபுரத்துலேயும் நடத்தப்பட்டது.
எல்லாம் ஒரே நாளில் நடத்துகிறீங்களா?
இல்லை, ஒரே நாள் இல்லை, வெவ்வேறு நாட்களில் அந்தந்த ஊர்களில் ஏதாவது இந்த மாதிரி திருவிழாக்கள் வருது அப்படின்னு சொன்னாக்கா இது. ஸோ நாம் தமிழ்நாட்டில் தமிழ் வருடப்பிறப்பு இன்னைக்கு அப்படிங்கிறதுனால ஸோ மக்களுக்கு அந்த விழிப்புணர்வை கொடுக்கறதுக்காக நம்ம இந்த தேதியில் இது 10 வருடமாக இதே தேதியில் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஏப்ரல் 14 நம்மளது ஃபிக்ஸ்டு. ஸோ இது வந்து இங்கே பெரம்பூர் பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட ஆரம்பித்து அப்படியே Perambur railway station, paper mills road, அதுக்கப்புறமா 70 ஃபீட் ரோட்டில் லெஃப்ட்டு திரும்பி ஜவஹர் நகர் மெயின் ரோடு, அப்புறம் அகரத்தில் இருக்கக்கூடிய துறையூர் நாடார் திருமண மண்டபத்தில் இன்றைக்கு முடிகிறது.
தோராயமாக ஒரு 4 கிலோமீட்டர் சுற்றளவில், 4 கிலோமீட்டர் சுற்றளவில்.
4.4 எக்ஸாக்ட்லி. எஸ்.
மக்கள்கிட்ட வரவேற்பு எப்படி இருக்குது?
மக்களுடைய வரவேற்பு ரொம்ப நல்லா இருக்கிறது. ஏன் அப்படின்னாக்கா மக்கள் இப்போ பார்த்தீங்கனாலே கிட்டத்தட்ட ஒரு 1000 மக்கள் சேர்ந்துருப்பாங்க. இந்த தடவை நிறையாவே இருக்கிறது. அதே மாதிரி போகிற வழியிலையும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நாங்கள் இங்கேருந்து மண்டபம் சேர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அது ஆல்மோஸ்ட் டபுள் ஆகிடும். அண்ட் போகிற வழியிலையும் மக்கள் வந்து வடம் பிடிச்சி இழுத்துட்டு கொஞ்ச நேரம் அவங்களுடைய வேலையை பார்க்குறதுக்கு போயிடுவாங்க. பிரசாதம் கொடுப்போம், எல்லாரும் கை நீட்டி கேட்டு வாங்குவாங்க. ஸோ மக்களுடைய வரவேற்பு அதுவும் இந்த சமீப காலத்தில் கொரோனாவுக்கு அப்புறம் அதிகரித்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் நம்ம. ஏன்னா கொரோனாவுக்கு அப்புறமா நாங்கள் யோசித்தோம் மக்கள் இதை வந்து எப்படி ஏற்றுப்பாங்க அப்படின்னு சொல்லி, எல்லாம் நெருங்கி வர்றதுக்கே யோசிப்பாங்களா அப்படின்ட்டு. ஆனால் அதை விட பார்த்தோம்னா மக்கள் அதை அதிகமாக ஏற்றுக்கொள்கிறார்கள்னு தெரியுது.
Thank you sir. Thank you.